வீடியோவை Skip பண்ணாம முழுசா பாருங்க. உங்கள் கருத்தை Comment-ல சொல்லுங்க. Cinema Updates-க்கு Subscribe பண்ண மறக்காதீங்க. இந்த எண்ணை யாரும் எதிர்பார்க்கல. தயாரிப்பாளர் வாயாலேயே வந்த தகவல். பராசக்தி பாக்ஸ் ஆபீஸில் வெடிச்சதா? முதல் நாளே இத்தனை கோடியா? திரையரங்குகள் ஹவுஸ் ஃபுல். பராசக்தி பெயர் வசூலில் அதிரடி. பொங்கல் ரேஸில் முதல் அதிர்ச்சி. SK ரசிகர்கள் கொண்டாட்டம். Cinema Lovers கண்டிப்பா பாருங்க. SK Fans இதை மிஸ் பண்ணாதீங்க. உண்மை பாக்ஸ் ஆபீஸ் அப்டேட்ஸ் இங்க தான். டெய்லி சினிமா நியூஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்க. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா உள்ளிட்ட பலர் நடித்து இருக்கும் பராசக்தி படம் நேற்று திரைக்கு வந்தது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டு இருக்கும் இந்த படத்தில் வரும் சில காட்சிகள் மற்றும் வசனங்களை சென்சார் வாரியம் நீக்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. முதல் நாள் வசூல். பராசக்தி படம் முதல் நாளில் பெற்று இருக்கும் முழு வசூல் விவரத்தை தயாரிப்பு நிறுவனம் அறிவித்து இருக்கிறது. உலகம் முழுக்க முதல் நாளில் மட்டும் 27 கோடி ரூபாய்க்கும் மேல் கிராஸ் வசூல் வந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கிறது. இது வரும் நாட்களில் அதிகரிக்குமா என பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.